கள்ளக்குறிச்சியில மெத்தனால் என்ற ரசாயனம் கலந்த சாராயத்தை குடிச்சு இதுவரைக்கும் ஐம்பத்தெட்டு பேர் இறந்து போயிருக்காங்க. சம்பவம் நடந்த முதல் நாள் அன்னைக்கு பதினாறு பேர் இறந்த போதே தமிழ்நாடு அரசு கள்ளக்குறிச்சி சம்பவத்தை நாங்கள் நியாயப்படுத்த விரும்பவில்லை, இந்த சம்பவம் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று, அதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லைன்னு வெளிப்படையா சொல்லி நிவாரண பணிகள்ல இறங்கிட்டாங்க. இறப்புகள் நடந்த முதல் இருபத்தி நாலு மணி நேரத்துல மாவட்ட ஆட்சியர் மாற்றப்பட்டாரு. மாவட்ட எஸ்பி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டாரு. வழக்கு சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டுச்சு. நீதியரசர் கோகுல்தாஸ் ஆணையம் அமைக்கப்பட்டு மூணு மாதத்துல ஆய்வறிக்கை சமர்ப்பிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுச்சு. அமைச்சர்கள், உள்துறை செயலாளர், டிஜிபி ஆகியோர் கள்ளக்குறிச்சிக்கு நேர்ல செல்ல உத்தரவிடப்பட்டாங்க. கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில ஏற்கனவே உள்ள நூத்தி அறுபத்தி ஒன்னு மருத்துவர்களோடு கூடுதலா ஐம்பத்தி ஏழு அரசு மருத்துவர்கள் கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டாங்க. தமிழ்நாடு சுகாதார திட்ட இயக்குனரும் மருத்துவ கல்வி இயக்குனரும் நேரடியா கள்ளக்குறிச்சிக்கு ஆய்வுக்கு அனுப்பப்பட்டாங்க. மதுவிலக்குத்துறை ஏடிஜிபி கட்டாய காத்திருப்பில் வைக்கப்பட்டார். மதுவிலக்கு அமலாக்க பிரிவை சேர்ந்த காவல் துணை கண்காணிப்பாளர், கள்ளக்குறிச்சி மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் நிலைய ஆய்வாளர், திருக்கோவிலூர் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் நிலைய ஆய்வாளர், திருக்கோவிலூர் உதவி காவல் ஆய்வாளர், திருக்கோவிலூர் சட்டம் ஒழுங்கு காவல் நிலைய ஆய்வாளர், உதவி ஆய்வாளர், காவல் நிலைய எழுத்தர், சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர், திருக்கோவிலூர் காவல் துணை கண்காணிப்பாளர்னு சம்பந்தப்பட்ட எல்லா காவல்துறை அதிகாரிகளும் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டாங்க. இறந்தோர் குடும்பத்துக்கு ரூபாய் பத்து லட்சம் நிவாரணம் அளிக்கப்பட்டுச்சு. பெற்றோரை இழந்த குழந்தைகளின் கல்வி வாழ்க்கை பொறுப்பை அரசு ஏற்றுக்கொள்ளும்னு அறிவிக்கப்பட்டுச்சு. இதுவரைக்கும் எட்டு பேர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடக்க ராமர், சின்னதுரை, ஜோசப் ராஜா ஆகிய மூவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது எல்லாம் நடந்த பிறகும் கடந்த நான்கு ஐந்து நாட்களாக கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு பழனிசாமியும் கருப்பு கொடி பிடிச்சுக்கிட்டு அண்ணாமலை குரூப்பும் இறந்த பிணங்களை வச்சுக்கிட்டு அசிங்கமான அரசியல் செஞ்சுக்கிட்டு வராங்க. எதிர்கட்சி செய்யும் அசிங்க அரசியலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது அரசியல் வித் அலெக்ஸ். வாங்க ஷோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு சட்டசபை நடந்து வரும் நிலையில கடந்த நான்கு ஐந்து நாட்களா கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு அவைக்கு வரும் பழனிசாமி உள்ள போன பத்தே நிமிஷத்துல வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்து போராட்டம் பண்றது, மீடியா கிட்ட பேட்டி கொடுக்கறதுன்னு நாட்களை ஓட்டுறாரு. ஏன்னு கேட்டா கள்ளக்குறிச்சி பத்தி பேச சபாநாயகர் எங்களுக்கு அனுமதி தரலன்னு சொல்றாரு. தமிழ்நாடு சட்டமன்ற நடைமுறைகள்ல கேள்வி நேரத்துல யாரும் எந்த பிரச்சனை பத்தியும் பேச மாட்டாங்க. கேள்வி நேரம் முடிந்து ஜீரோ அவர் எனப்படும் பூஜ்ய நேரத்துல தான் பிரச்சனைகளை பத்தி பேசுவதற்கு எல்லோருக்கும் அனுமதி உண்டு. பழனிசாமி முதலமைச்சராக இருந்த காலத்திலும் இதுதான் நடைமுறை. ஆனா பழனிசாமி விளம்பரம் தேடி மக்களை ஏமாத்த மீண்டும் மீண்டும் கேள்வி நேரத்துல அனுமதி வேண்டும் அனுமதி வேண்டும்னு கத்தி கூப்பாடு போடுறாரு. ரெண்டாவது நாள் மூணாவது நாள்ல முதலமைச்சரும் சபாநாயகரும் வந்து உங்க கருத்தை சொல்லுங்க பேசுங்கன்னு சொல்லியும் உள்ள போய் பேசாம வாசல நின்னு மீடியா கிட்டயே பேசிட்டு இருக்காரு பழனிசாமி. கடைசி வரை உள்ள இருந்து எதிர்ப்புகளை சந்திச்சு பேச வேண்டியதை பேசலாமே, ஆனா அவருக்கு மீடியா கிட்ட பேட்டி கொடுக்கணும், தகராறு பண்ற மாதிரி வீடியோ ஃபுட்டேஜ் வேணும். அதனால அவைய ஆரம்பிச்ச பத்து நிமிஷத்திலேயே வெளியே வந்து ஒரு வாரமா விளம்பரம் தேடிக்கிட்டு இருக்காரு. பேச அனுமதி வேண்டும்னு பழனிசாமி கேட்கிற அதே கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பா செல்வ பெருந்தகை, வேல்முருகன், கோகா மணி, ஈஸ்வரன், வி நாகை மாலி, நயினார் நாகேந்திரன், வைத்தியலிங்கம், சதன் திருமலைக்குமார், சிந்தனை செல்வன், ராமச்சந்திரன், அப்துல் சமத்னு பல சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசினாங்க. இவங்கெல்லாம் பேசினதுக்கு முதலமைச்சரும் பதில் சொல்லி பேசியிருக்காரு. அந்த மாதிரி பழனிசாமியும் உள்ள உட்கார்ந்திருந்தா தாராளமா பேசியிருக்கலாம். ஆனா வீண் விளம்பரத்திற்காக வெளிநடப்பு நாடகம் நடத்திக்கிட்டு இருக்காரு.
இந்த அவையிலே மற்ற மாமன்ற உறுப்பினர்கள், எல்லா கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்களும் அந்த விவகாரத்தை பற்றி இங்கு பேசி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தெளிவான அதற்குரிய பதிலையும் சொல்லியிருக்கின்றார்கள். எதற்காக இந்த புறக்கணிப்பை தொடர்ந்து செய்கிறார்கள் என்று யாருக்கும் தெரியவில்லை. அவர்கள் கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு ஏற்பட்ட மன வேதனையோடு அவர்கள் இருந்தது போல் எனக்கு தெரியவில்லை.
சட்டசபையில இந்த கூத்துனா கள்ளக்குறிச்சிக்கு போய் மருந்து பேரெல்லாம் தப்பு தப்பா சொல்லி மருந்து பற்றாக்குறைன்னு பொய் பேசிக்கிட்டு இருக்காரு. பக்கத்துல ஒரு மருத்துவரை உட்கார வச்சுக்கிட்டே ஓமிப்ரசோல்னு தவறா மருந்து பேரை சொல்லி அது எந்த மருத்துவமனையிலும் இல்லைன்னு சொன்னாரு. அது சாதாரண வயிற்று பிரச்சனைக்கு போடுற மாத்திரை. அந்த மருந்து தமிழ்நாடு முழுக்க நாலு புள்ளி நாற்பத்தி ரெண்டு கோடின்ற அளவுக்கு இருக்குன்னு சொன்ன உடனே இல்ல அந்த மருந்து இல்ல, நான் கேட்டது வேற மருந்துன்னு சொல்றாரு. edapadi தவறான மருந்து பேரை சொல்லும் போதே மருத்துவரான விஜயபாஸ்கர் பக்கத்துல தான் இருந்தாரு. அவர் உடனே சரியான மருந்து பேரை சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் சொல்லல. காரணம், அவங்களுக்கு தேவை மருந்து கிடையாது. இந்த இறப்புகளை வைத்து கிடைக்கும் மீடியா வெளிச்சம் திமுக மீது அவதூறு பரப்பணும். கடைசியா ஃபோமி பைசோல்னு சரியான மருந்து பேரை பழனிசாமி சொல்ல அதுவும் அரசுகிட்ட இருக்கு, வேணும்னா செக் பண்ணிக்கலாம்னு சொல்லி முடிச்சிட்டாங்க.
ஹோமி பொஸ்டோல் ஹோமி பொஸ்டோல் வந்து இந்த வியாதிக்கு தடுப்பு முடிக்கிற விஷத்தை முடிக்கிற மருந்து. தமிழ்நாட்டிலே இந்த மருந்து கிடையாது. இல்லை, ஹோமி பொஸ்டோல்
அது மட்டுமல்ல, இந்த கள்ளச்சாராய அவர்கள் குணமடை செய்ய வேண்டும் என்றால் இந்த ஓமி பெசோமோல் பெசோ பெசோ சொல் பெசோல் ஓமி பெசோல் என்ற மருந்து இதுக்கு இருந்திருந்தால் இந்த விஷச்சாராயம் அருந்தியவர்களை குணப்படுத்திருக்க முடியும்.
விஷத்தை முடிக்கிற விஷத்தை ஹோமி பொஸ்டோல் ஹோமி பொஸ்டோல்.
நான் சொன்ன இன்ஜெக்ஷனுடைய பேர் ஹோமிபிசோல், ஹோமிபிசோல் இன்ஜெக்ஷன் இது.
இதையெல்லாம் பண்ணி ரெண்டு நாள் மீடியா வெளிச்சத்தில் இருந்தவர் அடுத்து சிபிஐ விசாரணை வேணும்னு தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டங்களை நடத்தினாரு. தூத்துக்குடி காவல் நிலையத்துல இருவர் இறந்ததற்கு சிபிஐ விசாரணை கேட்டார் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின். இப்போது கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் நாங்கள் சிபிஐ விசாரணை கேட்கிறோம்னு பழனிசாமி சொல்றாரு. சாத்தான்குளத்தில் edapadi palanisamy முதலமைச்சரா இருந்தப்ப அந்த சம்பவத்தை மறைக்க பார்த்தாரு. அவர்களுடைய சாவு போலீஸ் துன்புறுத்தலால் நடந்த சாவு இல்லைன்னு சொன்னாரு. பெனிக்ஸ் என்பவர் மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்தார், ஜெயராஜ் உடல்நல பாதிப்பால் இறந்தார்னு பழனிசாமியை அறிக்கை விட்டாரு. இது லாக்அப் மரணமே இல்லைன்னு அன்றைய அமைச்சர் கடம்பூர் ராஜு சொன்னாரு. அப்ப அவர் கட்டுப்பாட்டில் இருக்கும் போலீஸும் சிபிசிஐடியும் அதையே தான் சொல்வாங்க. உண்மையை கண்டுபிடிக்க வாய்ப்பே இல்லை. ஆனா கள்ளக்குறிச்சியில அரசு ஆமாம் இது விஷச்சாராய மரணம் தான் ஒத்துக்கிட்டாங்க. எதையும் இல்லைனோ பொய்யினோ மறுக்கல. அதனால சிபிசிஐடி விசாரணையும் தனிநபர் ஆணைய விசாரணையும் நடக்குது. நீதியும் நியாயமும் தான் முக்கியம்னா பழனிசாமி நடக்கிற விசாரணையில தவறு நடந்தா கேள்வி எழுப்பலாம். குற்றவாளிகள் குறித்த தகவல்களை அரசு கிட்ட, போலீஸ் கிட்ட அல்லது மக்கள் கிட்ட சொல்லலாம். அதை பண்ணாம சிபிஐ விசாரணை வேணும்னு போராட்டம் நடத்துறது வெளிப்படையான அரசியல் விளம்பரம் தேடும் செயல். இவ்வளவு கூத்துக்களையும் பழனிசாமி செய்யும் போதே கல்வராயன் மலையில் கள்ளச்சாராயம் தயாரித்து விற்பனை செய்து வந்த அதிமுக பிரமுகர் சுரேஷ் என்பவரை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. கைது செய்யப்பட்ட அதிமுகவை சேர்ந்த சாராய வியாபாரி சுரேஷ் மீது கொலை, அடிதடி, கள்ளச்சாராயம், மணல் கடத்தல்னு நாற்பத்தி எட்டு வழக்குகள் நிலுவையில இருக்கு. அடுத்து பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை முதலமைச்சர் பதவி விலகணும், சிபிஐ விசாரணை வேணும்னு உள்துறை அமைச்சர்கள்லாம் கடிதம் எழுதினாரு. அண்ணாமலைக்கு தெரியாத சில டேட்டாக்கள் நம்ம கிட்ட இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரே ஆண்டுல உத்தரப்பிரதேசத்துல இரண்டு சம்பவங்கள்ல நூத்தி நாற்பத்தி மூணு பேர் விஷச்சாராயம் குடிச்சு இறந்து போனாங்க. முதல் சம்பவத்துல உத்தரகாண்ட் மாநிலத்திலிருந்து தான் விஷச்சாராயம் கொண்டு வரப்பட்டு உயிரிழந்தவர்கள் அருந்தியதா யூபி போலீஸ் பொய் சொல்ல இறந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் அந்த விஷச்சாராயத்தை அருந்தியவர்கள் யாரும் உத்தரகண்ட் செல்லவில்லைன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இரண்டாவது சம்பவத்துல விஷச்சாராயம் ஹரியானா மாநிலத்திலிருந்து வந்ததா யோகி அரசு சொல்லுச்சு. இந்த ரெண்டு கொடூரமான நிகழ்வுகளுக்கு பின்னாலும் எதிர்கட்சிகளின் சதி இருப்பதா சொல்லி தப்பிக்க பார்த்தாரு BJP யின் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத். முறையா எந்த விசாரணையும் இழப்பீடும் தடுப்பு நடவடிக்கைகளும் எடுக்காம கடைசி வரைக்கும் இது எதிர்கட்சிகளின் சதின்னு சொன்னாரு. இந்தியாவில் மட்டும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் விஷச்சாராயம் குடிச்சு மொத்தமா ஆறாயிரம் பேர் இறந்து போயிருக்காங்கன்னு லோக்சபா வெளியிட்ட தகவல்கள் சொல்லுது. இந்த சாவுகள்ல பெரும்பாலானவை BJP ஆளும் மாநிலங்கள்ல நடந்தவை. அப்ப இதெல்லாம் பத்தி எதுவுமே கண்டுக்காம இருந்த அண்ணாமலையும் ஒன்றிய அமைச்சர்கள் முருகனும் நிர்மலா சீதாராமனும் இப்ப கள்ளக்குறிச்சியை வச்சு எவ்வளவு கீழ்த்தரமா அரசியல் பண்ண முடியுமோ அவ்வளவு பண்றாங்க. ரெண்டு நாட்களுக்கு முன்பு புதுச்சேரியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு கடத்த முயன்றதா கள்ளச்சாராய பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டுச்சு. விஷச்சாராயத்தில் கலக்கப்படும் மெத்தனாலும் புதுச்சேரியிலிருந்து கடத்தி வரப்படுறதா கண்டுபிடிச்சாங்க. மக்களோட உயிர் தான் முக்கியம்னா இந்நேரம் புதுச்சேரி பாஜக கூட்டணி முதலமைச்சரை பதவி விலக சொல்லி அண்ணாமலை போராட்டம் பண்ணிருக்கலாம், உள்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கலாம். ஆனா செய்யல. அவருக்கு தேவை இந்த சாவுகளை வச்சு ஒரு வாரம் அரசியல் பேசணும், அவ்வளவுதான்.
தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். புதுச்சேரி மாநிலத்திற்கும் தமிழ்நாட்டிலிருந்து கடத்தப்பட்ட அந்த மெத்தனால் விஷசாராயத்திற்கும் தொடர்பு இருக்கிறது. மடுகரையைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மாதேஷ் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெறுகிறது. தமிழ்நாடு முதலமைச்சரை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்ற அண்ணாமலை அவருடைய கட்சி ஆட்சியில் இருக்கின்ற புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை ராஜினாமா செய்ய சொல்லுவாரா?
உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் கட்சி சார்பா கொடுக்கப்படும்னு மீடியா கிட்ட விளம்பரத்திற்காக பேசிட்டு இப்ப வரைக்கும் இருபது குடும்பங்களுக்கு மட்டும்தான் பாஜக சார்பா ஒரு லட்சம் கொடுக்கப்பட்டிருக்கு. கள்ளக்குறிச்சியின் முன்னாள் எஸ்பி மோகன்ராஜ் சொந்த காரணங்களுக்காக விஆர்எஸ் வாங்கினத கள்ளச்சாராய விஷயத்துல திமுக அரசு கொடுத்த அழுத்தம்னு பொய் பேசி அரசியல் பண்ணாரு.
வணக்கம். மோகன்ராஜ், காவல் கண்காணிப்பாளர் ஓய்வு, முன்னாள் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். தற்போது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற துயர சம்பவத்தை தொடர்புபடுத்தி சமூக வலைதளங்களிலும் சில சமூக ஊடகங்களிலும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை சிலர் பரப்பி வருகிறார்கள். தொடர்ந்து சமூக ஊடகங்களிலோ வலைதளங்களிலோ பரப்புபவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இறந்த வீட்டுல போய் தேர்தல் தோல்விக்காக மக்கள் வருத்தப்படுறாங்கன்னு ஒரு பெண்ணை வச்சு நாடகம் போட்டாரு.
ஐயா நீங்க தோத்துட்டேன்னு ஒண்ணு எங்களால ஜீர்ணிக்க முடியல ஐயா. ஐயா எங்களால ஜீர்ணிக்க முடியல ஐயா. ஐயா வெளியில காட்டிக்க மாட்டேன் ஐயா. உள்ளுக்குள்ள நியாயம் நீதி தர்மம்னு ஒண்ணு இருக்குதுன்னு
அண்ணா அப்படியே தள்ளி பண்ணா.
இது எல்லாம் ரெண்டு நாள் கூத்து தான். தமிழ்நாடு அரசும் அதிகாரிகளும் இன்னமும் நிவாரண பணிகள்ல இருக்க அண்ணாமலை இருக்கிற இடம் தெரியல. அடுத்த முக்கியமான அரசியல் வியாபாரி பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ். சம்பவம் நடந்த முதல் நாள் ஊரே கள்ளக்குறிச்சியில குடியிருக்க வாயவே திறக்கல அன்புமணி ராமதாஸ். முதல் நாள் எல்லாம் பஞ்சாயத்து முடிஞ்ச உடனே ரெண்டாவது நாள் தான் கார் பிடிச்சு ஸ்பாட்டுக்கு வந்தாரு. கல்வராயன் மலையில் இருபத்தி நாலு மணி நேரமும் கள்ளச்சாராயம் காய்ச்சி மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் விற்கப்படுகிறது. அதற்கு காரணமானவர்களை காவல்துறையினர் கைது செய்தாலும் ரிஷிவந்தியம் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன், சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதேசூரியன் உள்ளிட்டோர் தலையிட்டு அவர்களை விடுதலை செய்ய வைக்கின்றனர். அதற்கு மறுப்பு தெரிவிக்கும் காவல் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்படுகிறார்கள்னு நேரடியா திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணாரு. மீடியாவை சந்திச்ச அன்புமணி சொன்ன ரெண்டு திமுக எம்எல்ஏக்களும் மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் தங்கள் மீதான குற்றச்சாட்டுகளை நிரூபித்தால் பொது வாழ்விலிருந்து விலக தயார், அவர் சொன்ன குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் வேண்டும்னு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனாங்க. இந்த நோட்டீஸை பெற்றுக்கொண்ட இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் தங்களிடமும் கள்ளக்குறிச்சி மக்களிடமும் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோர வேண்டும், தமிழ்நாடு முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்கு தலா ஒரு கோடி ரூபாய் இழப்பீடாக வழங்க வேண்டும்னு சொன்னாங்க. ஆனா இப்ப வரைக்கும் எந்த ஆதாரத்தையும் வெளியிடாத அன்புமணி ராமதாஸ் விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரத்துல பிஸியாயிட்டாரு. கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் அனுதாபமோ ஆறுதலோ கிடையாது, எதற்கு மக்கள் பணத்தை எடுத்து குடிகாரர்களுக்கு கொடுக்கிறீர்கள்னு எந்த அடிப்படை அறிவும் இல்லாத seeman எலவு வீட்டுல சிரிச்சுக்கிட்டே அரசியல் பண்ணாரு. அரசியல் மேடையிலேயே குடிபோதையில் பேசும் சீமானுக்கு மக்கள் மீதோ கள்ளக்குறிச்சியில் இறந்தவர்களின் குடும்பங்கள் மீதோ எந்த அக்கறையும் அனுதாபமும் கிடையாது. திரள் நிதி கூட உறவேன்னு பணத்தை வாங்கிட்டு ஈசிஆர் வீட்டுக்கு போயிடுவாரு. ஆனா அரசுக்கு பொறுப்பு இருக்கு. பத்து லட்சம் பணம் என்பது குடித்து இறந்தவர்களுக்கு கிடையாது, குடித்து இறந்தவர்களின் மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் தான், அவங்களோட படிப்புக்கும் எதிர்காலத்துக்கும் தான். ஐம்பத்தி எட்டு பேர் பிணத்தை வச்சுக்கிட்டு பத்து லட்சம் வேணும்னா கள்ளச்சாராயம் குடிக்கணும், இலவச அரிசி வேணாம், ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வேணாம், இப்படி விதவிதமா வெறுப்பு விஷத்தை கக்குனாங்க எதிர்கட்சிங்க. எவன் எக்கேடு கேட்டா என்னன்னு பிணங்களின் மீது அரசியல் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க தமிழ்நாட்டு எதிர்கட்சிகள். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.